பௌர்ணமி இரவில் பூத்த நீலம்பரா. எழுதியவர் அபர்ணா ஆத்ரேயா. படங்கள் நிர்ஜரா வெருல்கர். தமிழில் வெற்றி. முன்னொரு காலத்தில் ஒரு காட்டின் எல்லையில் அமர்ந்திருந்த பக்ஷிபூர் எனும் கிராமத்தில் பாகு என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு பொருட்களை எண்ணுவது மிகவும் பிடிக்கும். தினமும் பள்ளி முடிந்ததும் அவன் தன் அம்மாவுக்கு காய்கறிகளை எடை போடவும் பணத்தை எண்ணவும் உதவி செய்வான். ஒரு நாள் மாலை பாக்கு வண்ணமயமான இரண்டு பறவைகளை பார்த்தான். அவை சிரிப்பது போல சத்தமிட்டுவிட்டு பறந்தன. பாக்கு அவற்றை பின்தொடர்ந்து சென்றான். அவை குகை ஒன்றின் வழியாக ஒரு காட்டிற்குள் பறந்து சென்றன. அக்காட்டில் அந்த பறவைகளைப் போலவே எல்லாமே வித்தியாசமாக இருந்தன. அந்த நீல நிற குரங்குகள் விசில் அடிக்கின்றனவா என்ன? அந்த இளஞ்சிவப்பு யானைகள் என்ன செய்கின்றன? அவை ஏதோ ஒரு பாடலை முணுமுணுப்பது போலிருந்தது. பாக்கு சூரியன் சாய்வதை கவனிக்கவில்லை. விரைவில் இருட்டிவிட்டது. பாக்குவிற்கு தான் எங்கே இருக்கிறோம் என்றே தெரியவில்லை. சிறிது தொலைவில் கொழுந்து விட்டெரியும் நெருப்பை கவனித்தான். அதன் அருகே ஒரு பெண்மணி நிலை கொள்ளாமல் நடந்து கொண்டிருந்தார். அவர் பெயர் மிடு. பாக்கு அவர் அருகே சென்று, என்ன ஆயிற்று என்று மெல்ல கேட்டான். என் 10 வயது மகள் கோயாவுக்கு 6 மாதங்களுக்கு முன்னால் ஒரு அபூர்வமான வியாதி வந்துவிட்டது. அதன் பின்னர் அவளால் எழுந்து உட்காரவே முடியவில்லை என்றார் அவர். இதை குணமாக்க மருந்து இல்லையா என்று பாக்கு கேட்டான். ஒன்றே ஒன்று இருக்கிறது. அது நீலம்பரா பூவின் தேன். அந்த பூ 7 நாட்களுக்கு ஒரு முறைதான் பூக்கும். ஆனால் பௌர்ணமி இரவில் சேகரிக்கப்பட்ட தேனால் தான் அவைகளை குணப்படுத்த முடியும். 6 மாதமாக ஒரு பௌர்ணமியில் கூட அந்த பூ பூக்கவில்லை. அது பௌர்ணமியில் பூக்க இன்னும் எத்தனை நாட்கள் ஆகுமோ? நாளுக்கு நாள் கோயா நலிவடைந்து கொண்டே வருகிறாள் என்றார். பாக்கு வேகமாக மனக்கணக்கு போட்டான். பின்னர், அழாதீர்கள், அந்த பூ வரும் பௌர்ணமியில் பூக்கும். சீக்கிரமே, இன்னும் 9 நாட்களில் என்று நம்பிக்கையோடு சொன்னான். எப்படி அவ்வளவு உறுதியாக சொல்கிறாய் என்று மிடு சந்தேகத்துடன் கேட்டார்.
பாகு இவ்வாறு கணக்கு போட்டிருக்கிறான். பௌர்ணமி 30 நாட்களுக்கு ஒரு முறை வரும். அந்த பூ 7 நாட்களுக்கு ஒரு முறை பூக்கும். அப்படியென்றால் அந்த பூ 210 நாட்களுக்கு, அதாவது ஏறக்குறைய 7 மாதங்களுக்கு ஒரு முறை பௌர்ணமியில் பூக்கும். 6 மாதங்கள் முடிந்து விட்டிருந்தன. எனவே நீலம்பரா அடுத்த பௌர்ணமி இரவில் பூக்கும். அதற்கு இன்னும் 9 நாட்களே இருந்தன. மிடு பாகுவிற்கு நன்றி சொன்னார். பின்னர் பாகுவை அவனது கிராமத்தில் கொண்டு போய் சேர்த்தார். 3 வாரங்கள் கழித்து பாகு நாவற்பழங்கள் சேகரித்துக் கொண்டிருந்த போது மீடுவை மீண்டும் சந்தித்தான். அவர் ஓடி வந்து அவனை அணைத்துக் கொண்டார். பாகு, பார், இவள்தான் என் கோயா. அந்த பூ நீ சொன்னது போலவே அந்த பௌர்ணமியில் பூத்தது. அதன் தேன் இவளை குணப்படுத்திவிட்டது என்றார். கோயா குணமாகியிருந்தாள். பாகுவுக்கு மிக்க மகிழ்ச்சி. மீடுவின் உலகில் அனைத்தும் நலமாக இருந்தன. பாகு எவ்வாறு கணக்கு போட்டான்? நீலம்பரா 7 நாட்களுக்கு ஒரு முறை பூக்கும். பௌர்ணமி 30 நாட்களுக்கு ஒரு முறை வரும் என்பது பாகுவுக்கு தெரியும். ஆனால் பூ அந்த பௌர்ணமியில் பூக்கும் என அவனுக்கு எப்படி தெரியும்? எல்லாம் கணக்குதான். அதிலும் மீச்சிறு பொதுமடங்கு என்பதை வைத்துதான். மீச்சிறு பொதுமடங்கு என்றால் என்ன? இரு எண்களின் மீச்சிறு பொதுமடங்கு என்பது அவ்விரு எண்களாலும் பின்னமின்றி வகுப்படக்கூடிய எண்களில் மிகச்சிறிய எண்ணாகும். மீச்சிறு பொதுமடங்குவை கண்டுபிடிப்பது எப்படி? 3 மற்றும் 5 என்ற இரு எண்களின் மீச்சிறு பொதுமடங்குவை கண்டுபிடி. 3இன் மடங்குகளை எழுதவும். 3, 6, 9, 12, 15, 18, 21, 24, 27, 30, 33. 5இன் மடங்குகளை எழுதவும். 5, 10, 15, 20, 25, 30, 35. இரண்டு எண்களுக்கும் பொதுவாக இருக்கும் மடங்குகள் 15 மற்றும் 30. அவற்றில் மிகச்சிறிய பொது மடங்கு 15. எனவே 3 மற்றும் 5இன் மீச்சிறு பொது மடங்கு 15 ஆகும்.
பகா காரணியாக்கும் முறை. பெரிய எண்களின் மீச்சிறு பொது மடங்கை வழக்கமாக இந்த முறையை வைத்தே கண்டுபிடிப்போம். இதற்கு முதலில் ஒவ்வொரு எண்ணையும் பகா எண்களின் பெருக்குத் தொகையாக பட்டியலிட வேண்டும். 20 மற்றும் 30இன் மீச்சிறு பொது மடங்கை கண்டுபிடிக்க முதலில் ஒவ்வொரு எண்ணையும் பகா எண்களின் பெருக்குத் தொகையாக எழுதலாம். 20 சமம் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 5. 30 சமம் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 5. இப்போது பகா எண்கள் அனைத்தையும் பெருக்கலாம். 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 5 சமம் 60. நீலம்பரா எத்தனை நாட்களுக்கு ஒருமுறை பௌர்ணமியில் பூக்கும்? இதற்கான விடை 7 மற்றும் 30இன் மீச்சிறு பொது மடங்கு ஆகும். 7 சமம் 7 பெருக்கல் 1, 30 சமம் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 5. மீச்சிறு பொது மடங்கு சமம் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 5 பெருக்கல் 7 பெருக்கல் 1 சமம் 210. எனவே நீலம்பரா பௌர்ணமியில் 210 நாட்களுக்கு ஒரு முறை பூக்கும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் நொறுக்கு தீனி கடையில் வடாபாவ் வாங்கி சாப்பிட முடிவு செய்கிறீர்கள். வடாக்கள் ஒரு பாக்கெட்டில் 3ம் பாவுகள் ஒரு பாக்கெட்டில் 4ம் இருப்பது கடைக்கு போன பின்னர் தெரிகிறது. ஆகவே ஒவ்வொன்றிலும் எத்தனை பாக்கெட் வாங்கினால் உங்களிடம் சமமான அளவு வடாக்களும் பாவுகளும் இருக்கும்? குறிப்பு: இங்கே மீச்சிறு பொது மடங்கு உதவும். மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள்.